ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து எடுத்துக்கிறத பற்றி, அதாவது நம்மளுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் ஒரு தன்னம்பிக்கையான நபராகவும் ஆரோக்கியமான நபராகவும் தைரியமாக இருக்கணும்னு நம்ம நினச்சி வளர்த்தோம்னா, அந்த பிள்ளைங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து வளர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்லேருந்தே ஊட்டச்சத்து கொடுத்து வளர்க்கும் போது தான் குழந்தைங்களோட நரம்பு எலும்பு எல்லாமே ஸ்ட்ராங்காக வளரும். அப்போ தான் அதுங்க வந்து எதிர்காலத்தில் ஒரு ஒரு வியாதி இல்லாத ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஆரோக்கியமான நபராக வளருவாங்க. அதுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே கவனம் செலுத்தணும். உணவுக்கு உணவில் ஏதோ ஒன்று கொடுத்து குழந்தைங்க வளர்ந்தா சரின்னு நினைக்கக்கூடாது. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து அது ஆரோக்கியமாக வளரும் போது அதுங்களை எல்லா விஷயத்துலையுமே வந்து தன்னம்பிக்கையோடவும் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், எதிர்காலமும் நல்லாயிருக்கும். அதே போல் நம்மளுமே வந்து ஊட்டச்சத்து அப்பப்போ எடுத்துக்கணும். அப்பப்போ ஊட்டச்சத்து எதெல்லாம் நல்லது அப்படிங்கிறத தேடி தேடி பார்த்து சாப்பிடணும். ஏதோ ஒன்றா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லானா சரின்னு நினைக்கக்கூடாது. ஊட்டச்சத்து எடுத்துக்க எடுத்துக்கும் போது தான் நம்மளும் ஒரு காரியத்தை சாதிக்கணும், ஒரு இலக்கை அடையணுங்கும் போது மொதல் வந்து நமக்கு ஆரோக்கியம் மொதல் முக்கியம். அந்த இலக்கை அடையணும்னு சொல்லி அந்த காரியத்தில் கண்ணாக இருந்தோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியம் இருக்காது. ஆரோக்கியமாக தெம்பாக இருக்கும்போது தான் எந்த ஒரு காரியத்தையும் முழு மூச்சோடு ஈடுபட்டு க ஒரு நிறைவேற்ற முடியும். அதுக்கு முதல்ல வந்து நமக்கு உணவுல தான் கவனம் செலுத்தணும். நல்லா ஆரோக்கியமான உணவு தான், அது அதிகமாக எடுத்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எதையுமே அளவு முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தாலுமே அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் விஷமாகும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. ஊட்டச்சத்து நாள்பட எடுத்துக்கணும். எப்படி ஒரு நல்லா இருக்குங்கிறதுனால எந்த ஒரு பொருளையும் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா அதோடய விளைவுகள் விளைவுகள் தப்பாயிரும். எப்படி ஒரு மிக்சி ஜாரில் வந்து நமக்கு ஒரு அளவாக போட்டு அரைச்சா தான் அது நைஸாக அரைச்சி கொடுக்கும். அதே ஒரு கொஞ்சம் அதிகமாக போட்டு அரைச்சின்னு வச்சுக்கோங்களேன், அரை சீக்கிரம் அரையும் படாத இல்லையா அது வந்து வெளியில் தெரிச்சிடும். அது போல் தான் நம்ம உடம்பும் நமக்கு அதுக்கு தேவையானதை அளவாக கொடுக்கும்போது அது அழகான அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து எடுத்துக்கிட்டு நம்மளை அழகாக ஆக்கி கொடுக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.